Toss win Perambur choice court. இந்த ஆட்டத்தில் முதல் போனஸ் போடும் நபருக்கு சிறப்பு பரிசு காரப்பட்ட சூர்யா தவர் மற்றும் கார்த்தி சார்பாக வழங்கப்படுகிறது.
கரெக்டாக சாப்பிட்டு முடிச்சானே டீம் வருது.
நல்லா இருக்குண்ணே.
Master plan.
அண்ணே ஆல்ரெடி டிலே ஆயிடுச்சு, நீ இங்கே வந்து டிலே பண்ணிருந்தா என்ன அர்த்தம்? இது நல்லா இருக்கா? ஆ? பின்னாடி உங்களுக்கு தான் பெனால்டி பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. அப்புறம் ஆஃபீஸியல்ஸ் அவங்க எடுக்கிற டிசிஷன்லாம் வந்து நாங்கள் எதுவுமே மறுக்க முடியாது. பிளேயர்ஸ் அப்புறம் நிப்பாட்டுங்கண்ணே, அப்புறம் நீங்க மாட்டிட்டு அப்புறம் உள்ள வாங்கண்ணே. வந்து அவ்வளோ நேரம் என்னீங்க, அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அண்ணா பிளேயிங் செவன் உள்ள வாங்க, அவர் சொல்ற மாதிரி அவர் சொல்றதை கேளுங்கண்ணே.
அண்ணா கூத்தப்பாறை அணி கேப்டன் இருக்கீங்களா இல்லையா? கூத்தப்பாறை அணி இருக்கீங்களா இல்லையா? கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணி வந்து கமிட்டியில. அண்ணா கூத்தப்பாறை அணி இருக்கா இல்லையா? அண்ணா இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது காயம்பட்டி வர்சஸ் தென்னதிரியான்பட்டி. ரெண்டு டீமும் கொஞ்சம் ரெடி ஆகிக்கங்க. இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே கொஞ்சம் உள்ள வந்துருங்க. இதற்கு அடுத்த கட்ட ஆட்டம் காயம்பட்டி வர்சஸ் தென்னதிரியான்பட்டி. அண்ணா லட்சம்பட்டி தேர்ட் ரைட்.
போனஸ் டபுள் பண்ண
பேராம்பூர் 2, லட்சுமணம்பட்டி 3. ஒரு புள்ளி முன்னிலையில் லட்சுமணம்பட்டி. இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது தென்னதிரியான்பட்டி வர்சஸ் காயம்பட்டி.
Third right Letchumanapatti third raid. Perambur 4, Letchumanapatti 6. Perambur 4, Letchumanapatti 6. 2 புள்ளிகள் முன்னிலையில் லட்சுமணம்பட்டி. இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது காரப்பட்ட வெள்ளை நினைவாக தென்னதிரியான்பட்டி வர்சஸ் காயம்பட்டி. இந்த போட்டி இன்னும் சில நிமிடங்களில் முடிவடைய இருப்பதால் தென்னதிரியான்பட்டி காயம்பட்டி ரெடி ஆகிக்கோங்க, தயார் நிலையில இருங்க. லேட் பண்ணிட்டு இருக்காதீங்க. கொடுக்க டைமோட இன்னும் கம்மியாக கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
ஆட்டோ தலைவா.
கீழே இறங்கி கீழே விழுந்தாண்டா
அது ஏன்னா நம்மளுக்கு
பேராம்பூர் 5, லட்சுமணன்பட்டி 7. ஆட்டமுடைய கடைசி 3 நிமிடம், லாஸ்ட் 3 மினிட்ஸ் ஆஃப் பிளே. இன்னும் ஒரு சில ஆட்டங்களில் காரப்பட்டு கபாடி வீரர்கள் ஆடுகளம் புக உள்ளதால் காரப்பட்டு ஊர் பொதுமக்கள் அனைவரும் காத்திருந்து. பேராம்பூர் 5, லட்சுமணன்பட்டி 8. 3 புள்ளிகள் முன்னிலையில் லட்சுமணன்பட்டி. இதற்கு அடுத்த போட்டி அடுத்து தென்னை திரையான்பட்டி வர்சஸ் காயம்பட்டி. இந்த மேட்ச் முடிய போது கொஞ்சம் ரெடி ஆகிக்கோங்க ரெண்டு டீமும். ஆட்டம் முடிய last 2 minute, last 2 minute of play. Perambur 6, Letchumananpatti 8. 2 புள்ளிகள் முன்னிலையில் லட்சுமணன்பட்டி.
என்ன பிரேக் ஆகுது?
ஆனா கூத்தப்பார் டீம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கமிட்டியில் வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்கண்ணே.
செக் பண்ணிட்டீங்களா எல்லாமே? அவனுக்கு தெரியுமாமா? இல்லை லேப்டாப்ல எல்லாம் எடுத்துட்டானாமா? இல்லை?
அண்ணா, லட்சுமணன்பட்டி third raid, third raid Letchumanapatti, third raid, do or die, third raid Letchumanapatti. ஆட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம், last one minute of play. Perambur 7, Letchumanapatti 8. ஒரு புள்ளி முன்னிலையில் லட்சுமணன்பட்டி. ஆட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம், ஒரு புள்ளிகள் முன்னிலையில் லட்சுமணன்பட்டி. இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது தென்னதிரியான்பட்டி வர்சஸ் காயம்பட்டி. ரெண்டு டீமுமே கொஞ்சம் உள்ள வந்துருங்கண்ணே. இந்த மேட்ச் முடிஞ்சிருச்சுண்ணே, கொஞ்சம் உள்ள வந்துருங்கண்ணே. அண்ணா, தென்னதிரியான்பட்டி காயம்பட்டி கொஞ்சம் ரெடியா இருங்க. இந்த மேட்ச் முடிய போகுது. லட்சுமணன்பட்டி 9, பேராம்பூர் 7. பேராம்பூர் 7, லட்சுமணன்பட்டி 10. நடந்து முடிந்த ஆட்டத்தில் லட்சுமணன்பட்டி அணி வெற்றி பெற்றுள்ளார். பேராம்பூர் அணியின் கேப்டன் விழாமணிக்கு வரும். ஆனால் தென்னதிரியான்பட்டி காயம்பட்டி ரெண்டு டீமும் கொஞ்சம் உள்ள வந்துருங்க.